om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, யாருக்கும் அவ்வளவு சுலபமாக கிடைத்திராத கோடீஸ்வர ராஜயோகத்தை உன் அப்பன் murugan உனக்காக கொடுக்க போகிறேன். எல்லாரையும் நல்லவர்கள், எல்லாரும் நல்லதே செய்வார்கள் என நீ தவறாக நினைத்து கொண்டிருப்பதால் மட்டும் எல்லாரும் நல்லவர்களாக மாறிவிடுவார்களா என்ன? பிறக்கும்போது எல்லாரையும் நான் குழந்தைகளாக நல்ல எண்ணத்தோடு நல்ல உருவத்தோடுமே படைத்தாலும் கூட எல்லாரும் எப்போதும் ஒரே மாதிரியாக இருப்பது கிடையாது அல்லவா? அவரவர் வாழ்க்கையும் அவரவர்களது சூழ்நிலையும் சந்தர்ப்பமும் மாறும்போது அவர்களும் தன்னிலை மாறக்கூடிய குணம் கொண்டவர்களாக மாறிவிட்டார்கள். அப்படி உனக்கென யாரும் நல்லதும் செய்யாமல் உதவியும் செய்யாமல் உனக்கு ஆறுதலும் கொடுக்காமல் அரவணைப்பும் கொடுக்காமல் இருப்பதால் நீ வருத்தப்படவே வேண்டாம். வாழ்க்கையவே நான் உனக்காக தானே படைத்திருக்கிறேன். யார் உன்னுடன் வந்தால் என்ன, வராவிட்டால் என்ன, உனக்கு உதவி செய்தால் என்ன, செய்யாவிட்டால் என்ன, எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லா சந்தர்ப்பங்களிலும் உனக்கு தேவையானதை செய்து கொடுக்க உன் அப்பன் murugan நான் இருக்கிறேன். இப்போது கூட என் அன்பு பிள்ளையான உன்னுடைய நல்ல குணத்திற்காகவும் நல்ல செயலுக்காகவும் நீ என் மீது வைத்திருக்கும் அளவு கடந்த பக்திக்காகவும் சேர்த்துதான் கோடீஸ்வர ராஜயோகத்தை உனக்கு கொடுக்க வந்துள்ளேன். தேவையில்லாமல் கவலை கொள்வதை நிறுத்திவிட்டு நான் சொல்வதையெல்லாம் தெளிவாய் கேட்டு புரிந்து கொள். எதுவுமே உன் வாழ்வில் நல்லதாகவே நடக்கவில்லை என நீ என் மீதே கோபம் கொள்கிறாய். கொஞ்சம் பொறுமை கொள் என் செல்வமே. வாழ்க்கையில் பொறுமை என்பது மிக மிக அவசியம். நீ நினைப்பது போல எல்லாமே உடனே நடந்து விடாது. ஆனால் நடக்க வேண்டிய நேரத்தில் சரியான விஷயம் நிச்சயம் நல்லபடியாகத்தான் நடக்கும். உன் எண்ணமும் விருப்பமும் நிறைவேறும். வாழ்க்கையில் நீ பயணிக்க வேண்டிய காலம் இன்னும் நிறைய இருக்கிறது. உன் விதிக்கேற்பவும் கர்ம வினைகளுக்கு ஏற்பவும் எல்லாவற்றையும் நான் நடத்தி கொடுக்கத்தான் போகிறேன். என்னையே வணங்கி வாழ்ந்து கொண்டிருக்கும் உன் வாழ்வில் இருக்கக்கூடிய துஷ்ட சக்திகளும் துர்ப வினைகளும் எல்லாமே விலகி உன் வாழ்வில் நீ நலம் பெறப் போகிறாய். உனக்காக உனக்கு துணையாய் இருக்கக்கூடிய நான் நீ சந்தோஷப்படும்படிதான் நல்ல விஷயங்களை செய்வேன். இப்போது உன் வாழ்வில் இருக்கக்கூடிய தடைகளெல்லாம் விலகும்படி என் பார்வை உன் மீது பட்டுள்ளது. இனி நீ எதை நினைத்தாலும் எந்த தடங்களும் வராமல் எல்லாமே நல்லபடியாய் நடந்து முடியும். என் அருள் பரிபூரணமாக இப்போது உனக்கு கிடைத்துள்ளதால் நீயும் உன் குடும்பமும் பரிபூரண மகிழ்ச்சியை அனுபவிக்கப் போகிறீர்கள். இல்லை என்று வந்தவர்களிடம் இல்லை என்று சொல்லாத அளவிற்கு எல்லா விஷயங்களையும் உனக்கு கொடுக்க போகிறேன். நல்லதொரு வாழ்க்கையை நீ வாழ்ந்து கொண்டிருந்தாலுமே கூட சில சூழ்ச்சிகளும் துன்ப துயரங்களும் உன்னை ஆட்கொண்டிருப்பதால் உன் மனம் தாங்க முடியாத வழியில் வேதனைப்படுகிறது என்பது எனக்கு தெரியும். உளியில் உடைந்த கல் போல உன் மனம் சுக்குநூறாகி பதைந்து கொண்டிருப்பதையெல்லாம் பார்த்து கொண்டுதானே இருக்கிறேன். கவலை கொள்ளாதே, அத்தனையும் சரி செய்யக்கூடிய பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன். இனி எல்லா விஷயங்களும் உனக்கு நல்லபடியாய் மட்டுமே நடக்கும்.
சுழண்டு கொண்டிருக்கும் சூறாவளி காற்றில் மரங்கள் எப்படி சிதைந்து பறந்து உதிர்ந்து கீழே விழுகுமோ அதே போலதான் உன் வாழ்விலும் இப்போது இடையூறுகளும் பிரச்சனைகளும் தாங்க முடியாத தொல்லையை கொடுத்து உன் மனதை வேதனைப்படுத்துகிறது எனக்கு தெரியும். அது எல்லாவற்றையும் சரி செய்வதற்காக தான் நானே இப்போது உன்னை தேடி வந்துவிட்டேன் என் செல்வமே. நீ மனம் கலங்காதே. இந்த காலம் உன்னை வஞ்சித்து கோமாளியாய் ஆக்கினாலும் நீ பயம் கொள்ள வேண்டிய அவசியமே கிடையாது. கோமாளியாய் இருக்கக்கூடிய உன்னை கோமகனாய் நான் உயர வைப்பேன். என் அருளால் உன் வாழ்க்கை நிச்சயமாக வளம் பெறும் என் செல்வமே. விடியல் என்பது கிழக்கு பகுதியில் மட்டும் வருவது கிடையாது. அது உன்னுடைய உழைப்பின் மூலமாகவும் சேமிப்பின் மூலமாகவும் உன்னுடைய நல்ல எண்ணத்தின் மூலமாகவும் மற்றவர்களுக்கு உதவக்கூடிய இரக்க குணத்தின் மூலமாகவும் நிச்சயமாக உனக்கான விடிவு காலமாக மாறத்தான் போகிறது. நீ எதிர்பார்த்த விடிவு காலம் விடியலில் வரத்தான் போகிறது. உன் வாழ்க்கையை ரசிக்க வேண்டுமே தவிர நடந்த விஷயங்களை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டே வாழ்க்கையை வீணாக்க கூடாது. நேரமின்மை என்பது நாகரிகமான புறக்கணிப்பு. அப்படி யாராவது உன்னிடம் பேசுவதற்கோ அல்லது உன்னை வந்து பார்ப்பதற்கோ நேரமில்லை என்று சொன்னால் சரி என்று கேட்டு அவர்களிடமிருந்து விலகிப்போ. மீண்டும் ஒரு நாளும் அவர்களை தேடி போகாதே என் செல்வமே. நீ செய்யக்கூடிய ஒரு விஷயத்தால் உன்னுடைய வாழ்க்கையை மாற்ற முடியும். ஒரு நாள் ஒரு வாழ்க்கை மாறிவிட்டால் அதன் பிறகு இந்த உலகமே மாறுவதற்கான முயற்சிகள் ஆரம்பமாகிவிடும். கஷ்டத்தையே நீ இஷ்டமாக பார் என் செல்வமே. உன் வாழ்க்கை நிச்சயம் வளமாக மாறாமல் போகாது. நாளைய பொழுது நமக்கானது என்பதை உணர்ந்து நடந்து கொள். இன்றைய பொழுதை உனக்காக தானே நான் உருவாக்கி வைத்திருக்கிறேன். உன் வாழ்க்கையை சிறப்பானதாக்குவதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அத்தனையும் நான் உனக்காகவே செய்து கொடுப்பேன். தடைகள் பாதையாக இருந்தால் அதை உடைத்து உன் முயற்சிகளுக்கெல்லாம் வெற்றியை நான் கொடுப்பேன். நீ போகும் பாதையில் எந்த தடையோ தடங்கல்களோ வராத அளவிற்கு உன்னை நான் நிச்சயமாக உயர்த்தி காட்டத்தான் போகிறேன். உன்னை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளை நேசி. அவர்கள் கூட ஏதாவது ஒரு வகையில் என்றாவது ஒரு நாள் உன் உயர்வுக்கு காரணமாக விதையாக கூட இருக்கலாம். சோம்பல்கள் வரும்போதெல்லாம் தூக்கி போட்டுவிட்டு சுறுசுறுப்பாய் வேலைகளை செய்யப்பார் என் செல்வமே. உன் மனதை கடுஞ்சொற்களால் காயப்படுத்திய மனிதர்களை நினைத்து மனம் கலங்கவோ கவலைப்படவோ கலங்கவோ அவசியமே இல்லை. ஏனெனில் வாழ்க்கை என்றாலே நல்ல வார்த்தைகளும் கெட்ட வார்த்தைகளும் சந்தோஷமும் துயரமும் வெற்றியும் இன்பமும் துன்பமும் தோல்வியும் மற்றவர்களால் உனக்கு கிடைத்து கொண்டுதான் இருக்கும். என்ன நடந்தாலும் சரி, தோற்றே போனாலும் சரி, அடுத்து எனக்காக மாபெரும் வெற்றி காத்திருக்கிறது என்ற நம்பிக்கையை மனதிற்குள் வைத்துக்கொண்டு இதுவும் கடந்து போகும் என்று நினைத்து கொண்டே உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பித்தால் எல்லாமே சரியாகிவிடும் என் செல்வமே.
உனக்கு துயரம் நேரும்போதே அடுத்து மிகப்பெரிய மகிழ்ச்சி காத்திருக்கிறது என்பதை புரிந்து நடந்து கொள். உன் வீட்டில் எந்த துன்பமும் பிரச்சனையும் வராத அளவிற்கு உனக்கும் உன் குடும்பத்திற்கும் நான் பாதுகாப்பாய் இருப்பேன். நீ கடுமையாக உழைத்தும் கூட உன் வாழ்வில் முன்னேற்றம் இல்லாமல் மனவேதனையோடு வருத்தப்படுவது எனக்கு தெரியும். என்ன நடக்கிறது என உண்மையை சொல்லட்டுமா? உனக்கு நான் கொடுக்கிற வாய்ப்புகளையெல்லாம் நீ கண்டும் காணாமல் நழுவ விட்டு தவற விட்டுவிட்டு பிறகு எதிர்பார்த்தது நடக்கவில்லையே என வாய்ப்புக்காக ஏங்கி தவிக்கிறாய். நன்றாக யோசித்துப்பார். நித்தமும் நான் உனக்கு அறிவுரைகளை மட்டுமா சொல்லிக் கொண்டிருக்கிறேன்? உன் வாழ்க்கையில் எவ்வளவோ நல்ல விஷயங்களும் கெட்ட விஷயங்களும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. எவ்வளவு உயர்ந்து போகிறாய் என்பது முக்கியம் கிடையாது. எங்கேயும் சறுக்கி விழுகாமல் நீ போய்க்கொண்டே இருக்க வேண்டும். சறுக்கி விட்டாலுமே கூட மீண்டும் எழுந்து ஏற வேண்டும் என்பதை மட்டும் மனதில் வைத்துக்கொள் என் செல்வமே. மன உளைச்சலினால் இப்போது நீ கவலைப்படக்கூடிய விஷயங்களை எல்லாம் சரி செய்து நடப்பது எல்லாவற்றையும் உனக்கேற்றாற்போல் நல்விதமாய் நான் நடத்தி கொடுப்பேன். வாழ்க்கையில் வெற்றியும் வரும், தோல்வியும் வரும். ஆனால் ரணமாய் போயிருக்கும் உன் வாழ்க்கையை மலை போல உயர்த்தி காட்ட வேண்டியது எனது பொறுப்பு. நடப்பது எல்லாமே உனக்கான நன்மையாக முடியும்படி நான் செய்து காட்டுவேன் என் செல்வமே. நீ ஒருபோதும் கலங்கக்கூடாது. திருந்துகிறவன் திரும்ப திரும்ப மன்னிப்பு கேட்கவே மாட்டான். திரும்ப திரும்ப மன்னிப்பு கேட்கவன் ஒருபோதுமே திருந்தவே மாட்டான் என்பதுதானே உண்மை. முடிந்த அளவிற்கு பேச்சை குறைத்து கொண்டு செயலில் அதிகமாக ஆர்வம் காட்டு. எல்லாரும் எப்போதும் ஒரே மாதிரியாக இருக்க மாட்டார்கள் அல்லவா? தன்னிலை மாறும்போது குணம் மாறுபட்டவர்கள் தானே அதிகம். வாழ்க்கையில் உனக்கு யாருமில்லை என நினைக்காமல் வாழ்க்கையை உனக்காகத்தான் நான் படைத்திருக்கிறேன். நீ அனுபவித்து சந்தோஷமாய் ரசித்து உன் வாழ்க்கையை வாழலாம் என்ற தைரியத்தோடு ஒவ்வொரு நாளையும் எதிர்கொள்ள ஆரம்பி. வாழ்க்கையில் வரும் துயரங்கள் எல்லாம் உன் தலைவிதிப்படிதான் நடக்கிறது என நீயாகவே தப்பு கணக்கு போடாதே என் செல்வமே. நான் எழுதி வைத்த உனது வாழ்க்கை என்பது உடைந்த வண்டி சக்கரம் போல ஆகவே ஆகாது. நிச்சயமாக அது உனக்கு வெற்றியையும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் மட்டும்தான் கொடுக்கும். நீ இப்போது வாழ்ந்து கொண்டிருக்கும் வாழ்க்கையின் கரடு முரடான பாதை எல்லாவற்றையும் என் அருளால் அழகான மலர் போல பூங்காவனமாக நான் மாற்றப் போகிறேன். உன் கசப்பான வாழ்க்கையெல்லாம் சரி செய்து காலத்தால் நீ வளம் பெற்ற வாழ்க்கையை வாழும்படி செய்வேன். எல்லா விஷயங்களும் இனி நீ நினைத்தது போலவே நடக்கும். என் ஆசீர்வாதம் உனக்கு இருக்கிறது. ஓம்.